வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் வீட்டிற்கு மிகுந்த நேர்மறை சக்தியை கொண்டு வரும் உப்பு ஜாடியை நாம் எங்கு எப்படி வைத்து பராமரிப்பது என்பதுதான். பொதுவாக சமையலறையில் நாம் அனைவரும் உப்பு ஜாடியில் உப்பை நிறைத்து வைப்போம். அது நாம் சமைக்கும் இடத்திற்கு அருகே வைத்து கொள்வோம். அப்படி வைக்கும் உப்பு ஜாடியை நாம் அடுப்பிற்கு வலது புறமாக ஒரு பெரிய ஜாடியில் அது நிரம்பும் அளவு கல்லுப்பை போட்டு வைக்க வேண்டும். இப்படி கல்லுப்பை நாம் நிரப்பும் போது தெய்வீக ஆற்றல் அதிகரிப்பதற்கு நாம் இதனுடன் ஒரு கிராம்பும் 1 ரூபாய் நாணயமும் போட்டு வைக்க வேண்டும். இப்படி போட்டு வைப்பதால் நம் வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமி வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. நாம் இப்படி இந்த 1 ரூபாய் நாணயத்தை போட்டு வைக்கும் போதும் உப்பு நாம் சமையலுக்கு எடுத்து காலியாகும் பொழுது அதை நாம் நிரப்பிக்கொண்டே வர வேண்டும். பொதுவாக வெள்ளி செவ்வாய் நாட்களில் உப்பு ஜாடியை நிறைத்து விட வேண்டும். மாதம் ஒரு முறையோ அல்லது 2 மாதம் ஒரு முறையோ நாம் அதை முழுவதும் சுத்தப்படுத்தி கொள்ளலாம். ஆனால் எப்பொழுதுமே உப்பு ஜாடியில் உப்பு நிறைந்து வழியும்படி வைப்பதே நம் பொருளாதார கஷ்டத்தை தீர்க்கப்படுவதாக நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து கூறப்படுகிறது. இன்றைய காலகட்டங்களில் நாம் பல பரிகாரங்கள் செய்கிறோம். ஆனால் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய இந்த எளிய பரிகாரம் உப்புக்கல் வாங்கி வைப்பது தான். வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில் உப்புக்கல் வாங்குவது இன்றும் அது வழக்கத்தில் உள்ளது. அது வாங்கி வைப்பதால் பல ஐஸ்வர்யங்களும் மங்களமும் வந்து சேர்வதாக கூறப்படுகிறது. இப்படி உப்பு ஜாடியை நாம் நிரப்பி வைப்பதோடு இதனுடன் 1 ரூபாய் நாணயமும் ஒரு கிராம்பும் போட்டு வைப்பது நம் பொருளாதார தடையை விலக்குவதோடு வீட்டில் ஒரு மன நிறைவும் கொடுப்பதாக கூறப்படுகிறது. குடும்பத்தில் உள்ள சுபகாரிய தடைகளும் நீக்கப்பெற்று மனதில் ஒரு தெளிவான மகிழ்ச்சியான போக்கு நிலவும். பொதுவாகவே பொருளாதார கஷ்டம் தீர்ந்துவிட்டாலே நம் பிரச்சனைகள் பாதியளவு குறைந்துவிடும். இந்த கல்லுப்பை முறைப்படி நாம் நிரப்பி இதனுடன் 1 ரூபாய் நாணயம் போட்டு வைத்து இதை நாம் பழக்கப்படுத்தி கொண்டே வந்தோம் என்றால் கண்டிப்பாக நம் வீட்டில் உள்ள தோஷங்கள் விலகுவதோடு பண கஷ்டம் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். இது ஒரு எளிய பரிகாரம்தான். இதை செய்து பார்த்து மாபெரும் நன்மை அடைவோம். நன்றி நன்றி, வணக்கம்.